ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா விதங்களுமே நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு நான் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க மேலும் மேலும் நல்லா இருக்கணும். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க, மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா கூடிய விரைவில் அந்த சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு காணாம போகக்கூடிய பனித்துளி மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் காணாமல் போகட்டுங்க. அதற்கு உதவக்கூடிய விதத்தில் தாங்க இந்த வீடியோ பதிவு நிச்சயமா இருக்கும். அதாவது ஜூலை மாதத்துல கிட்டத்தட்ட 3வது வாரத்துக்கு, அதாவது 11/7/2024 இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமான அமைப்பு இருக்கு, இல்ல பாதகமான அமைப்பு இருக்கா? சாதகமான அமைப்பை அப்படியே விட்டுடுவோம், கடவுளுடைய அனுகிரகத்தால அது இன்னும் சிறப்பா நமக்கு நடக்கும். பாதகமான அமைப்பு இருக்கா, அதை நம்ம எப்படி வந்துட்டு பாதிப்பு இல்லாம பாத்துக்கிறது, கடவுளுடைய அனுகிரகத்தை கெட்டியா படிச்சுக்கிட்டு எப்படி இன்னும் நம்ம சீரும் சிறப்புமா நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிறது அப்படிங்கிறத தெளிவா பாக்கலாங்க. அந்த வகையில இந்த வீடியோ பதிவுல அசரீரியே உங்களுக்கு வந்து வாக்கு சொன்னா எப்படி இருக்கும், பின்னாடி நடக்க போறது முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம ஒரு சில விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கலாம் இல்லையா? அப்படிதாங்க இருக்க போகுது இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைக்கு ஒளி ஏற்றக்கூடிய விதத்துல இந்த வீடியோ பதிவு இருக்கும். இதை தொடர்ந்து 12 ராசிகளுக்கும் இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் யாரு யாருக்கு எப்படிங்க இருக்க போகுது பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாங்களா? முதல் ராசி மேஷ ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானே ராசி அதிபதியாக கொண்டவங்களே, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகையில 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களும் ஆளக்கூடிய மேஷ ராசிக்காரங்களே, செவ்வாய் பகவான் பூமிக்காரகன், பூமிக்காரகனுக்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான். அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்து குமரா சொல்லும் பொழுதே நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நேர்மறையான எண்ணங்கள் உதிக்கும். இதுதான் நமக்கு வந்து எப்பவுமே தேவை. மேஷ ராசி அப்பப்பா ரொம்ப நல்லவங்க, பேசுறதும் சரி செயல்பாடுகளும் சரி முருகப்பெருமானுடைய குணம் இருக்கு. எப்படி சட்டுன்னு கோச்சிக்கிறது, கோச்சிக்கிறது அப்படின்னா நியாயத்துக்காக இருக்கும். இவங்க செய்யக்கூடிய உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கலையா இவங்களுக்கு வருத்தம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மற்ற ராசிகளுக்கு சர்வசாதாரணமா கிடைக்கும், ஆனா இவங்களுக்கு முட்டி மோதலுக்கு பிறகுதான் கிடைக்கும். ஆனா அது வந்து இவங்களுக்கு பெயரையும் புகழையும் கொடுக்குங்கிறத இவங்க கொஞ்சம் மறந்துடுவாங்க. நிறைய குழந்தைத்தனம் இருக்கும். ஏன்னா முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இவங்களுக்கு முழுசா இருக்கு இல்லையா? அப்படி பாக்குறதுக்கு முகம் வந்து பிரகாசமா இருக்கும். கருப்போ சிவப்போ குட்டையோ நெட்டையோ சுருள முடியோ இல்ல நீல வாக்குல இருக்கக்கூடிய முடியோ எதுவாக இருந்தாலும் சரி ரொம்பவே அழகா இருப்பாங்க. இவங்களுடைய முகத்தை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். முக்கியமா ஸ்மைல் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா இருக்கும்.
தெய்வீக கலை அப்படிங்கிறது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்கும். உண்மைதான், உண்மைதான், எல்லாமே உண்மைதான், அதனாலதான் என்ன எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு இப்ப நீங்க பேசுவீங்கல்ல? இருக்கட்டும் இருக்கட்டும், வர வர. உங்களுக்கு மத்தவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரியுது. ஆனா உங்களை ஏமாத்திட்டு போனவங்க நல்லா இருக்காங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? வெளி தோற்றத்துக்கு அப்படி இருந்தாலும் கொஞ்சம் அப்படி எட்டி பாருங்களேன், அவங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு எந்த அளவுக்கு சீரழிஞ்சிருக்கும்னு. முருகப்பெருமானை யார் ஒருத்தங்க வழிபாடு செய்யறாங்களோ, உங்களை யாரு கஷ்டப்படுத்தினாலும் எவ்வளவு உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாலும் அது அவங்களுக்கு பல மடங்கு முருகப்பெருமான் கொடுத்துருவாரு. அது வந்துட்டு உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். உங்களுடைய வேலை என்னவோ, உங்களுடைய செயல்பாடுகள் என்னவோ அதை மட்டும் செஞ்சுட்டு முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை மட்டும் நாடிக்கிட்டு போனீங்கன்னாவே நல்லது நடக்கும். கொஞ்ச காலமா கடவுள் மேலேயே வந்துட்டு உங்களுக்கு நம்பிக்கை இல்லை இல்லையா? உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட அமைப்புல நீங்க இருக்கிறதுனாலவே நிறைய விஷயங்கள்ல வீழ்ச்சிகளை சந்திச்சுட்டு வரீங்க. காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு ஒர்த்தே இல்லாத ஆட்கள் மீது நம்பிக்கை வைக்கிறீங்க. திடீர்னு தோன்ற உறவுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அவங்கள நம்பி வீணா போறீங்க. அவங்க சொல்ற வார்த்தைகளை நம்பி செயல்கள்ல இறங்குறீங்க. அது வந்து உங்களுக்கு தோல்வியை கொடுக்குது. ஆனா அவங்க அசால்ட்டா வந்துட்டு விடுப்பா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு, நேரம் காலத்தை விரயம் பண்ணி பணம் கடன் வாங்கி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இழந்து நிற்கீங்க. உண்மைதானே? இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படி இருக்கு? வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு செகண்டும் முக்கியம். அப்படி இருக்கக்கூடிய விதத்துல இந்த 7 நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பொக்கிஷமா நான் மாத்தி தரேங்க. எந்தெந்த விஷயங்களை நீங்க பயப்படாம இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை நீங்க தைரியமா நிக்கணும், எந்தெந்த விஷயங்களை பக்கத்துல வைக்கணும், எந்தெந்த விஷயங்களை தூக்கி எறியணுங்கிறத நான் சொல்லிட்டேன் அப்படின்னாக்க நீங்க வந்து இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவீங்கல்ல. எக்ஸாமா? புரியல மேடம். இந்த 7 நாட்கள் தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கான ஒரு சிறந்த பாடத்தை தரப்போகுது. அந்த வகையில இந்த வார கிரகங்களுடைய அமைப்பு மேஷ ராசிக்கு ராசியில செவ்வாய் பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான் மற்றும் சந்திர பகவான் கூட்டணியிலையும், தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய பகவானும், சுகஸ்தானத்துல புதன் பகவான் மற்றும் சூரிய பகவான் கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததா ரண ருண ரோகஸ்தானத்துல கேது பகவானும், லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியிலையும், அயன சயன போகஸ்தானத்துல ராகு பகவான்னு இந்த கிரகங்களோட அமைப்பு இந்த வாரம் இப்படி இருக்கு. இதன் காரணமா பலன்கள்னு பார்த்தோம்னா எந்த காரியத்திலும் தொய்வு ஏற்பட்டாலும் முடிவுல நன்மை நடக்கும். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, எத்தனை பேர் கூடி வந்து மேஷராசிக்காரங்களை தடுக்கணும் ஒழிக்கணும்னு நினைச்சாலும் சரி, முருகப்பெருமான் உங்களை விட மாட்டார். உங்களுக்கு நினைக்கும் இந்த விஷயம் என்னடா இது இழுத்துக்கிட்டே போகுதேன்னு நினைப்பீங்க, சட்டுன்னு முடிச்சு கொடுத்துருவார். நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மைகள் தரக்கூடிய விதத்துல உங்களுடைய காரியங்கள்ல முடிவு கிடைக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். அதே நேரத்துல புதிய வாடிக்கையாளர்கள் பிடிக்க கூடுதலா கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும். அரசாங்க ரீதியான அனுகூலம் கிடைக்கும். உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பணிகளை தாமதம் இல்லாம முடிக்க பாருங்க. அதுக்கு காரணம் காரியம்லாம் சொல்லாதீங்க, உங்களால முடியும்.
இன்னைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் தள்ளி போட்டீங்க அப்படின்னாக்கா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களே உங்களுக்கு சக ஊழியர்கள் குழி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா குழந்தைகளால மன சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாகனங்களை செல்லும் போது கவனம் தேவைங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய மன வலிமை இந்த வாரத்துல உண்டாகும். அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுல திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வண்டி வாகனத்துல செல்லும் போதும் சரி, வெளியூருக்கு செல்றப்பவும் சரி ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய உடைமைகள் மீது கவனம் இருக்கட்டும். அடுத்தது அரசியல்வாதிகளுக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. ஒருத்தன் வளர்ந்துகிட்டு வரான், முக்கியமா அரசியல்ல வளர்ந்துகிட்டு வரான் அப்படின்னாக்கா உங்களுக்கு எதிரிகளும் அதிகமாகிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? சோ அதை மனசுல வச்சுக்கிட்டு வாக்கு கொடுக்கறது, பேசுறது, மத்தவங்களுக்கு தெரியிற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்ததா பேச்சுல கடுமை காட்டாமல் இருப்பது நல்லது. எவ்வளவுதான் வந்துட்டு உங்களுக்கு கோவப்படுத்தினாலும் சரி, எதிரிகளே உங்களுக்கு எதிர நின்று பேசினாலும் சரி, அவங்க கிட்ட கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட நல்ல விதமா பேசுங்க. ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலிடத்தின் மூலம் மனம் மகிழும்படியான சூழ்நிலை உருவாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் காரிய அனுகூலம் உண்டாகும். பண வரத்து திருப்தியை தருங்க. வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கிரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பத்தின கவலை ஏற்பட்டு நீங்கும். அதாவது சொல்றல, மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்கள் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் வரும். ஆனா வந்த தடம் தெரியாம போயிடும். அந்த கவலைகளும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துட்டு போயிடும். புரியுதுங்களா? பணிகளை தாமதம் இல்லாமல் முடிக்கிறதுல மட்டும் கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க. இப்ப செஞ்சுக்கலாம் அப்ப செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கேர்லெஸ் மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க. உங்களால முடியுங்கிறது எனக்கு தெரியும். ஆனா அந்த விஷயத்த காலதாமதம் படுத்தாம செஞ்சிருங்க. இப்ப சொல்றீங்க இல்லையா, எந்த ஒரு விஷயத்துல எனக்கு தடை தாமதம் வருது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க தடை தாமதங்கள் இல்லாம ஒரு விஷயத்த செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் தடை தாமதங்கள் இல்லாம நடக்கும். புரியுதுங்களா? அதுவும் முக்கியமா முருகப்பெருமான் கிட்ட எல்லாம் அந்த ஞான பழத்துக்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த உலகத்தை சுத்தி வரணும்னு சொன்ன ஒரு கண்டிஷனுக்கு எடுத்த மாத்திரத்துல உடனே உலகத்தை சுத்தி பார்க்க கிளம்புனார் இல்லையா? அப்படிதான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணும். உங்களுக்கு தோணுதா உடனே செய்யுங்க. உங்களுடைய செயல் இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா, திட்டமிடுற வரைக்கும் யோசிக்கலாம். ஆனா திட்டமிட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா செயல்கள் வந்துட்டு வேகம் காட்டணும். அடுத்ததா நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப உங்களுக்கு கூடுதல் தகவலா இருக்குங்க. அந்த வகையில அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுடைய நிதி நிலைமை சீராக இருக்கும். குடும்ப சூழ்நிலையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே திருப்திகரமா இருக்கும். இதன் காரணமாவே குடும்பம் நல்லா இருக்கு அப்படின்னாவே நமக்கு வந்து மனசுக்கு வந்து நிறைவா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உஷ்ணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அடுத்த பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தொழிற்சாலைகளை வேலை செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும், இல்ல மத்த தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் மற்றும் வேலையை நம்ம மாத்திக்கலாமா, வேற கம்பெனிக்கு வேலைக்கு போகலாமா, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த வாரத்துல உங்களுக்கு தென்படுங்க.
அதனாலையும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வருமானமும் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பா இருக்குங்க. இதை தொடர்ந்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் கடினமா நீங்க உழைக்க வேண்டியிருக்குங்க. அந்த கடின உழைப்பு அப்படிங்கிறது நீங்க வந்து கவலைப்படக்கூடிய விதத்துல கண்டிப்பா இருக்காது. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு நல்லபடியா இருக்குங்க. ஒரு சிலர் வந்து இந்த வாரத்துல கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படலாங்க. இதன் காரணமா கைக்கு பண இருப்பு இருக்கிறப்போ ரொம்பவே சிக்கனமா நீங்க செலவு செஞ்சீங்க அப்படின்னா இந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் தவிர்த்துடலாம். இப்ப புரியுதுங்களா? நம்ம வந்து இந்த வாரத்துல செலவு வரும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும் அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சேமிப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுறதுக்கு பார்க்க முடியும். அதே மாதிரி செலவு வருதா, இந்த செலவு நமக்கு தேவையா இல்லையான்னு யோசிப்போம். புரியுதா? இப்போ ஏன் நாம வந்துட்டு இந்த ஆன்மீக தகவல்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு, சரிங்களா? சோ அது ஒரு புறம் இருந்தாலும் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நவகிரகத்துல வீற்றக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபாடு செய்ய உங்களுடைய துன்பங்கள் நீங்குங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல செவ்வாய் பகவானை வழிபாடு செய்தாலும் சரிங்க, இரண்டு தெய்வங்களுக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தாந்திரிகமான பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வரளி மாலை இட்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றுங்க. இதை மட்டும் செஞ்சீங்க, நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்கட்டும், இந்த வாரத்துல அந்த கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. நம்பிக்கையோட கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுங்க. மேஷ ராசி அன்பர்களே, வாழ்க வளமுடன். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. சுக்கிர பகவானே ராசி அதிபதியாகவும் 12 ராசியில இரண்டாவது ராசியாகவும் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, பாக்குறதுக்கு என்னவோ காளை மாதிரிதான் இருக்கீங்க. ஆனா உள்ளுக்குள்ள நம்ம கதறி கதறி அழுகிறது நமக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா வெளியே காட்டிக்க மாட்டேன். என்னோட கஷ்டம் என்னோட போகட்டும், என்னோட கஷ்டத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற, சிரிப்ப, எனக்கு ஏதாவது நீ உதவி செய்ய போறியா அப்படின்றது தான் உங்களுடைய குணம். உண்மைதானே? உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு. கஷ்டமோ நஷ்டமோ நான் உண்டு, என் வேலை உண்டு, என் குடும்பம் உண்டு. அதாவது முக்கியமா அந்த ரிஷப ராசிக்காரங்க திருமணத்துக்கு முன்னாடி வந்து குடும்பத்தை அப்படியே தூக்கி பிடிச்சி பார்த்திருப்பீங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க, உங்க ஒய்ஃபு, உங்க குழந்தைங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு தனி செப்பரேட்டா பிரிஞ்சிருப்பீங்க. உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. காரணம் என்ன தெரியுங்க? இவங்களால இருக்காது, இவங்களுடைய வாழ்க்கை துணையால இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தோட ஒன்னா இருக்கணும். முக்கியமா பாசத்துக்கு அடிமை. இவங்களை காலி பண்ணுமா நீங்க வந்து விஷம்லாம் வைக்க வேணாம். அன்பை காட்டி இவங்களை வந்துட்டு நீங்க அழிச்சிடலாம். இப்படிப்பட்ட, அதாவது இவங்களை பேசுறப்போ நமக்கே கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பாசத்துக்கு அடிமைப்பட்ட இவங்களுக்கு இந்த 7 நாட்கள், அதாவது இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படி இருக்க போகுது? சாதகமா இருக்க போகுது. கவலைப்படாதீங்க ரிஷபராசிக்காரங்களே. எல்லாருக்கும் நான் எதிரியாவே தெரியுறேன், சுயநலவாதின்னு சொல்லிட்டு இருக்காங்க மேடம், இதுக்கு ஏதாவது ஒரு பார்த்து சொல்லுங்கன்னு நீங்க கேட்கறதும் எனக்கு புரியுது. அதுக்கும் ஒரு தீர்வை சொல்லுவோம்.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க திட்டமிட்டது எல்லாமே நடக்க போகுது. முக்கியமா கடன் தொல்லைகள் குறையும். வழக்குகள்ல, அதாவது கோர்ட்டு கேஸ்ன்னு ஏதாவது சொத்து சம்பந்தமாவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க கோர்ட்டு கேஸ்ன்னு ஏறிட்டு இருக்கீங்களா, அந்த வழக்குகள்ல சாதகமான முடிவு கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் அகலும். உறவினர்கள், நண்பர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். முக்கியமா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களே, தொழில் வியாபாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விவகாரத்திலையும் சரி மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சினாலையும் மத்தவங்களுக்கு முன்னாடி அவங்கள முன்னிறுத்தி நீங்க தப்பிச்சிருவீங்க. நீங்க எதிர்பார்த்த பணம் இந்த வாரத்துல கைக்கு வந்து சேரும். விருந்து, கேளிகை இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. அரசியல்வாதிகளா இருக்கீங்களா, உங்களுடைய வளர்ச்சியில இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். உங்களுடைய கடினமான உழைப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மேலிடத்துல கனிவான பார்வை உங்க மீது விழுங்க. முக்கியமா பெண்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. தடைகள் நீங்கி பணிகள்ல வேகம் பிடிக்கும். தொழில் வந்துட்டு அவ்வளவா வேகம் இல்லைங்க, மந்தமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா, நல்லா நடக்கும். நீங்க ஒரு செயல்கள்ல வந்துட்டு ஈடுபட்டிருக்கீங்க, அதை வந்து செஞ்சு முடிக்கவே முடியல, கண்டிப்பா நடக்கும், வேகம் காட்டும். ஒரு வீடு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அந்த வீடு கட்டுற ப்ராசஸ் வந்துட்டு ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கா, சட்டு புட்டுன்னு இந்த 7 நாட்கள்லயே அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு வேகம் இருக்கும். புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு வேகம், விவேகம் கண்டிப்பா இந்த வாரத்துல நீங்க அனுபவிப்பீங்க. முக்கியமா பல தடைகளை தாண்டி மாணவர்கள் கல்வியில வெற்றி பெறுவீங்க. அடுத்தவர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் நீங்கும். இப்ப வரைக்கும் பார்த்தது பார்த்தோம்னா பொது பலன்கள். இதுல நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப உங்களுக்கு கூடுதல் தெளிவு கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களே, 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வாரம் சூழ்நிலை காரணமா மனசங்கடங்கள் ஏற்படும். ஆனா அது வந்து நீங்கிடும். மற்றவர்களுக்காக நீங்க பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நிப்பீங்க. அதனால மத்தவங்களுக்கு வந்துட்டு இந்த ஜாமீன் நிக்கிறது, நான் உனக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி போறதெல்லாம் கொஞ்சம் விட்டுடுங்க. அதனாலேயும் மன உளைச்சல்களுக்கு ஆளாகிடுவீங்க. முன்கூட்டி நான் சொல்லிட்டேன், கவனமா இருந்துக்கோங்க. வருமானத்திற்கு மட்டும் குறைவே இருக்காதுங்க. சரிங்களா? அடுத்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வியாபாரிகளுக்கு குறிப்பா சொல்லணுக்கா விற்பனை அதிகரிக்கும். மேலிடத்துல, அதாவது உத்தியோக பணிகள்லயும் சரி, அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, மேலிடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் ஒன்றை இந்த வாரத்துல நீங்க மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தக்க சமயத்துல ஒருவருக்கு உதவி புரிவீங்க. இதன் காரணமாகவும் சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும். இதை தொடர்ந்து மிருக சீரிஷம் நட்சத்திரத்துல 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சிலர்கிட்ட ரொம்பவே கண்டிப்பா நடந்துக்கணுங்க. இல்லைன்னா அவங்க நம்ம தலைமையில ஏறி உக்காந்துருவாங்க. உங்களுக்கு பிடித்தமான ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வீங்க. இதன் காரணமா மன நிம்மதி அடைவீங்க. அதுதான் இந்த வாரத்துல விலை உயர்ந்த பொருள் ஒன்றை பரிசாக பெறுவீங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்குங்க ரிஷபராசிக்கு. அடுத்து வரக்கூடிய 7 நாள் ஜாம் ஜாம்னு இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்க ராஜ ராஜேஸ்வரியை தீபம் ஏற்றி வணங்க கடன் பிரச்சனைகள் தீரும். பெருசா வந்து ரிஷபராசி தான் நிறைய கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு ராஜ ராஜேஸ்வரி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அருகில எந்த கோயிலும் இல்லையா, மனசார வீட்டுல இருக்கக்கூடிய படத்துக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க பூஜை செய்யலாம். அப்படியே உங்க வீட்டுல வந்துட்டு இந்த அம்மனுடைய வழிபாட்டுக்கு தகுந்த படம் இல்லை அப்படின்னாலும் சரிங்க, ஒரே ஒரு அகல் மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த மண் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி தீப ஒளியில அந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் இருக்காங்கன்னு நினைச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏன்னா கடவுளை பொறுத்த வரைக்கும் தூண்லயும் இருக்காங்க, துரும்புலயும் இருக்காங்க. உங்க மனசுல நினைச்சுக்கோங்க, உங்க மனசுக்குள்ளேயும் அவங்க குடியிருப்பாங்க. ரிஷப ராசிக்காரங்களே பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க, போதும். இப்ப நீங்க கடன்காரங்களா இருக்கிறது கூட மத்தவங்களுடைய செயல்பாடுகளால மட்டும்தான் இன்னைக்கு நீங்க சூழ்நிலை கைதியா கடன்காரங்களா மாட்டிட்டு இருக்கீங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதுல இருந்து விடுபடுவதற்கான நான் வாய்ப்பை சொல்லிட்டேன், வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வரக்கூடிய 7 நாள் ரிஷபராசிக்கு ராஜ வாழ்க்கை கொடுக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்மனே போற்றி போற்றி. 12 ராசியில மூன்றாவது ராசியாகும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரங்களே, அடடா என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நாள் இருக்கா உங்களுக்கு? இருக்கா? ஏன் இல்ல? புதன் பகவான் ரொம்ப ஸ்மார்ட். எல்லாருக்கும் புதன் பகவான் சாதகமா இருந்துட்டாங்க அவங்க வாழ்க்கை வந்து உச்சத்துல இருக்கு, நல்லா இருக்காங்க. கல்வியில நல்ல வேலையில அரசு அதிகாரிகளா இருக்காங்க, அதிகாரத்துல இருக்காங்க, அரசியல்ல நல்ல பதவிகள் இருக்காங்க. ஏன் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியா புதன் பகவான் வச்சுக்கிட்டு நீங்க மட்டும் இப்ப வரைக்கும் கூலி வேலைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டும் வேலை இல்லாமலும் நஷ்டத்துல உக்காந்துக்கிட்டும் இருக்கீங்க? காரணம் என்ன? ஏன் அப்படின்னா அதீத புத்திசாலிகளுக்கு இந்த சமூகம் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கறதில்ல, வாய்ப்பை ஃபர்ஸ்ட் கொடுக்கறதில்ல. நீங்களே வந்து ஸ்கூல் டேஸ்ல படிச்சிருப்பீங்க, நல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற பையன்லாம் இன்னைக்கு கூலி வேலைக்கு கூட போக முடியாம பிச்சைக்காரனா சுத்திட்டு இருப்பான். இந்த மக்கப் பண்ணிட்டு லாஸ்ட் டெஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சும்மா சுத்திக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அரைகுறையா சுத்தினதுங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல நல்ல பொசிஷன்ல இருக்கும். அது காரணம் என்ன தெரியுங்களா? நீங்க பண்ற அதே தப்பு தான். அதீத புத்திசாலிகள் எல்லாரும் வாழ்க்கையில சக்சஸ் ஆகுறது இல்ல. அதே மாதிரி உங்களுக்கு புதன் பகவானை ராசி அதிபதியா கொண்டாலும் ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கோட்டை விட்டுறீங்க. அந்த விஷயங்களை சரி செய்தாலே மிதுன ராசி நீங்க சாதிக்க முடியும், நீங்களும் வெற்றியாளர்களா வலம் வர முடியும். அது என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நான் சொல்லக்கூடிய ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி முடிச்சுட்டு நம்மளுடைய இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாமா? மதுரையில வீற்றுக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனே போற்றி போற்றி அப்படின்னு அவங்களுடைய நாமத்தை சொல்லி தொடங்கலாம். ஓம் மதுரை மீனாட்சி அம்மனே போற்றி போற்றி சொல்லிட்டீங்களா? 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும்.
சொல்லிட்டீங்களா? மேடம் கடவுளுடைய வழிபாடு ஒரு புறம் இருக்கட்டும்னு சொல்றீங்க. அப்படி இல்லைங்க, அந்த விஷயத்த சொல்லி முடிச்சிட்டீங்களா, அதோட இருங்க, நான் பின்னாடி சொல்றேன். மிதுன ராசி எந்த விஷயத்துல மாற்றத்தை கொண்டு வரணும்? யோசனை இருக்கு இல்லையா, அந்த யோசனையை வெளியே சொல்லாதீங்க. நீங்க ஒரு தொழில் தொடங்கணுமா, இந்த தொழில் தான் செய்ய போறேங்கிறது யாருக்கும் சொல்லாதீங்க. கடை ஓப்பனிங் அன்னைக்கு போய் சொல்லலாம், தொழில் ஸ்டார்ட் பண்ற அன்னைக்கு சொல்லலாம், இல்ல தொழில் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் வந்து லாபம் பாக்குறீங்களா அன்னைக்கு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு அரசாங்க பணிக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா, வெளியே சொல்லாதீங்க. நான் படிக்கலன்னே சொல்லுங்க, தப்பே கிடையாது. நம்ம ஒரு விஷயத்த மறைச்சு அதுக்காக உழைக்கிறப்போ அதுக்கு நமக்கு வந்து சுவாரஸ்யம் அதிகரிக்கும். இந்த விஷயத்த மட்டும் மிதுன ராசி ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து உங்க வாழ்க்கைக்கான சூட்சுமம். ஒளிவு மறைவான உங்களுடைய முயற்சிகள் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி உண்டு. வெளிப்படையான உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வீணாக போகும். இது வந்து நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு நடந்திருக்கு. உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களை நான் உங்களுக்கு சாதகமா மாத்தி கொடுக்குறேங்க. முதல்ல மிதுன ராசியில, அதாவது உங்க ஜாதகத்துல கிரகங்களோட அமைப்பு எங்கெங்க எப்படி இருக்கு தெளிவா பார்க்கலாங்களா? ஏன்னா இவங்களுடைய அமைப்பின் காரணமா தான் உங்களுக்கு பலன்கள். மிதுன ராசியில மிருகசீரிஷம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூஷத்துல 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம், இவங்க எல்லாரும் சேர்ந்ததுதான் மிதுன ராசி. ராசியில சூரிய பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல புதன் பகவான் சுக்கிர பகவான் கூட்டணியிலும், சுகஸ்தானத்துல கேது பகவானும், பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியிலும், தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான், லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவானும் மற்றும் சந்திரன் என கிரகங்களுடைய அமைப்பு இருக்கு. இதன் காரணமா உங்களுடைய பலன்கள்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் தொழில் வியாபாரத்துக்காக கடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, நீங்க நினைச்ச இடத்துல நீங்க நினைச்ச மாதிரி கடன் கிடைக்கும். எப்படியாச்சும் இந்த பணம் கிடைச்சது அப்படின்னாக்கா தொழிலை கொஞ்சம் நான் வந்து மேம்படுத்திடுவேன் அப்படின்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அது வந்து நடக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல்களும் வேலை பழுவால மன உளைச்சல்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. முக்கியமா சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலிடத்துல இருந்தும் பாராட்டுகளை பெறுவீங்க. மேடம் முன்னதான் சொன்னீங்க மன உளைச்சல் இருக்குன்னு சொல்றீங்க, நிறைய வேலை பளு இருக்குன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி நான் சந்தோஷமா இருப்பேன்? அந்த வேலையும் அந்த கஷ்டப்பட்டீங்க பாத்தீங்கன்னா, அந்த கஷ்டத்துக்கு ஏற்ற உழைப்பு தான் மேலிடத்துல பாராட்டு கிடைக்க போகுது. கூட இருக்கிறவங்களும் எப்பா இந்த ஆள் நிறைய உழைக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்ப புரியுதா? உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் உண்டு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் மாறி சகஜ நிலை ஏற்படுங்க. அடுத்ததா குழந்தைகளுக்காக தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளிடம் நிலவி வந்த மன வருத்தங்கள் நீங்கும். அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க கூட பணிபுரிபவர்களால வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க. அந்த மாதிரி ஒரு வாக்குவாதம் ஏற்படுது அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள விட்டு விலகி இருங்க.
எனவே எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்களின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் மிதுன ராசிக்காரங்களே. அடுத்த அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். உங்களுக்கு மேலிடத்துல இருந்து நல்ல தகவல்கள் வருங்க, புரியுதுங்களா? அடுத்ததா காரிய தாமதங்கள் ஏற்பட்டாலும் சரி, பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த காரிய தாமதங்களும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துங்க. முக்கியமா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்களை குறைத்து கொண்டு பாடத்துல கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது ரொம்ப நல்லது. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா பொது பலன்களை பார்த்திருக்கோம். இதை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப உங்களுக்கு கூடுதல் தகவல் கிடைக்குங்க. மிருகசீரிஷம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அப்படிங்கிறது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றிகரமா நடக்கும். முக்கியமா கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க சண்டை சச்சரவுகள் வராதுங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் நீங்க தெய்வத்தை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களே, இந்த வாரம் சின்ன சின்ன தடங்கல்கள் வரலாங்க. மேலும் இந்த வாரத்துல தடைகள் வந்தாலும் தாமதங்கள் வந்தாலும் நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் கண்டிப்பா நடக்குங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்ற விருப்பத்துல இருக்கீங்களா, அதை மட்டும் கொஞ்ச காலம் தள்ளி வைங்க. ஏன்னா இப்ப வந்துட்டு நீங்க வெளிநாடு போய் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்காது. குறிப்பா திருவாதிரை நட்சத்திரத்துல பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே பொறுமையா இருக்கக்கூடிய காலகட்டங்க இது. பொறுமையை விட்டீங்க அப்படின்னாக்கா நிறைய கெட்ட பேர்கள், அவமானங்கள் உங்களுக்கு வந்து சேரும். யாரு என்ன பேசினாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் சரி, பொறுமையை மட்டும் தவற விட்டுடாதீங்க. அதை தொடர்ந்து புனர்பூசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அலைச்சல்கள் அதிகமா இருக்குங்க. ஆனாலும் அதற்கு தகுந்த மாதிரி வருமானமும் வெகுமதியும் கண்டிப்பா கிடைக்கும். நல்லவங்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். அவங்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைக்கு அடுத்த படிக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். குழந்தைகள் மூலமும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொதுவா சொன்னாக்கா புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த 7 நாட்கள் வந்து நிறைய சந்தோஷங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இப்ப வரைக்கும் பார்த்தது மிதுன ராசியுடைய பொது பலன்கள், நட்சத்திர பலன்களை பார்த்தோம். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மதுரையில வீற்றக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறுங்க. முடிஞ்சது அப்படின்னா இந்த 7 நாட்களும் உங்களுக்கு வந்துட்டு மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருந்தா நீங்க வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா வீட்டுல கூடிய தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாங்க. எங்க வீட்டு பூஜை அறையில மீனாட்சி அம்மன் தாயாருடைய படம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா கடையில வாங்கி வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லையா உங்களுடைய போன்லயே மீனாட்சி அம்மனுடைய படத்தை வந்துட்டு டவுன்லோட் பண்ணி அதை கூட பார்த்து நீங்க வழிபாடு செய்யலாம். அவங்கள வழிபாடு செய்யும் பொழுது ஒரு அகல் தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி தீப ஒளியில அந்த மீனாட்சி அம்மன் தாயார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா நல்லதே நடக்கும். முக்கியமா இந்த 7 நாட்கள்ல பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. பச்சை நிறத்திலான பொருட்களை பயன்படுத்தும் பொழுது பச்சை நிறம் அப்படிங்கிறது நம்முடைய மீனாட்சி அம்மனுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா பச்சை கிளியை வச்சிருப்பாங்க, அவங்களுடைய நிறமே பச்சையாவும் இருக்கும். பச்சை பட்டாடை உடுத்தியும் அவங்க வந்து ரொம்ப விருப்பப்படக்கூடியவங்க தான். உங்களால வந்துட்டு ஏதாவது ஒரு பெரிய வழிபாடு வைக்கிறீங்க, வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா, எனக்கு நடந்தது அப்படின்னாக்கா உங்களுக்கு நான் பட்டாடை வந்துட்டு சாற்றி வழிபாடு செய்யறேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்க. இது உங்களால முடிஞ்சது அப்படின்னாக்கா நான் ஒரு ஹிண்டா தான் சொல்றேன், ஓகேங்களா? ஏன்னா தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் மங்களகரமான பொருட்களை நீங்க வந்துட்டு பரிகாரமா அந்த அம்மனுக்கு சாற்றி வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அதற்கான பலன் வந்துட்டு கோடான கோடிங்க. அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறோம், ஓகே. வேற ஏதாவது அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு எந்த பரிகாரம் வேணாம். நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது, நம்ம செய்யக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது தெய்வங்களை சார்ந்து தான் இருக்கணும், ஓகேங்களா? இப்ப அம்மாவுக்கே நம்ம ஒரு புடவை வாங்கி கொடுக்கோம், எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரிதான் உங்களுடைய வேண்டுதல் நடந்தது அப்படின்னாக்கா, அம்மா உனக்கு வந்து நான் பட்டாடை சாற்றி வழிபாடு செய்யறேன், தன்னோட பிள்ளை நமக்கு புடவை வாங்கி கொடுத்துருக்கா அப்படின்னு இந்த மதுரை மீனாட்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா. அவங்க மனசு குளிர்ற அளவுக்கு உங்களுடைய குடும்பம் குட்டியோட ரொம்ப செழிப்பா இருக்கிறதுக்கு இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒண்ணு. கண்டிப்பா ஃபாலோ பண்ணவங்களுக்கு இது எந்த அளவுக்கு வந்துட்டு என்ன சொல்ற தாந்திரிகமான பரிகாரம் அப்படிங்கிறது புரியும். புரியல அப்படிங்கிறவங்களுக்கு நான் விளக்கமா சொல்லியிருக்கேங்க. இதை ஃபாலோ பண்ண முடிஞ்சா செய்யுங்க, இல்லையா எதுவுமே வேணாம். ஒரு சின்ன தீபத்திலேயே நீங்க மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யலாம், அவங்களுடைய அனுகிரகத்தை பெற முடியும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். முடிஞ்சது அப்படின்னாக்கா அதிகாலையில் எழுந்ததும் மீனாட்சி அம்மனுக்கு வந்துட்டு துதி பாடுங்க. ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா, நீ சிரிச்சா நீ சிரிச்சா முத்துக்களும் முல்லைகளும் சிந்துதே அம்மா, அடி அன்னபூரணி உனக்கு அன்னம் ஊட்டவா அப்படின்னு பாடிக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு உங்க மனசுல வந்துட்டு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு உங்களுடைய கவலைகள் வந்துட்டு உங்களை அழுத்திக்கிட்டு கொண்டு போனாலும் சரி, எல்லாமே காணாம போகும். கடவுளே தோணை, எனக்கு கஷ்ட நஷ்டம் வருதா அதுக்கு உனக்கு தான் பொறுப்பு, நீ தான் பொறுப்பு, சரி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட சரணடைஞ்சிருங்க. எல்லாமே நல்லதா மாறிடும். ஓகேங்களா? வாழ்க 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 வளமுடன்.